Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு கதம்ப சட்னி தான் அரைக்க போகிறோங்க. கதம்ப சட்னி அப்படின்னா இதில் வந்து புதினா தான் நான் அதிகமாக கொண்டு வந்திருக்கேன். புதினா போட்டு அரைக்கும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. நிறைய பேர் புதினா விரும்ப மாட்டாங்க. இந்த புதினா கதம்ப சட்னி எப்படி அரைக்கிறது பார்க்கலாங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷங்க, ஒரு அறிமுகம். இவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. இவங்க காயத்ரியோட அம்மா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே பழக்கங்க. இப்போ அவங்கக்கிட்ட நம்ம பேசலாங்க.
இவங்க வந்து அரவக்குறிச்சியில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இவங்க அம்மா இருந்தாங்க, காயத்ரி அவங்க அம்மா இருந்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் எங்களோட நட்பு தொடருது. இப்போ செல்வியோட பொண்ணு, அதாவது அவங்க அம்மா பேர் செல்வி, செல்வியோட பொண்ணு காயத்ரியும் அவங்க வீட்டுக்காரர், அதாவது செல்வி மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் நான் கல்யாணத்துக்கு போயிட்டு கூட செல்வி ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். காயத்ரி, இன்னைக்கு நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும் உங்க ப்ராடக்ட்ஸ் வாங்குறது ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். வாங்க, ரொம்ப எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. நான்
கண்டிப்பா மெல்பர்ன் வரணும். நீங்க வந்து அங்க ஒரு வீடியோ கண்டிப்பா எடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன்.
எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வரணும். கண்டிப்பா.
இவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. நம்ம பொடியை ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. செல்வி வந்து வாங்கியும் கொரியரில் அனுப்புகிறாங்க. வரும்போதும் கண்டிப்பாக வாங்கிட்டு போவாங்க.
கண்டிப்பா வாங்கிட்டு
இப்போ கறி மசாலா, சிக்கன் கிரேவி பொடி, இன்னும் பொடி வெரைட்டிஸ் எல்லாமே நிறைய வாங்கி வச்சுருக்காங்க. லாஸ்ட் வீக் வந்து இவங்க அம்மாவும் வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பொடியை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த அளவுக்கு வந்து அங்கே இருந்தாலும் நம்மளோட பண்பாடு
ஆமா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மாறாமல் நம்ம சமையல் நீங்கள் பண்ணுறது
டேஸ்ட். ம்.
கண்டிப்பா.
டேஸ்ட் வந்து எல்லா பொடியுமே சூப்பரா இருக்கு.
ஓ! ஆமா. ஊர்ல சாப்பிடுற மாரியே இருக்குங்க.
ம்.
சரி. இல்லை, சாதாரணமாக வந்து லேடிஸ் வந்து பார்ப்பாங்க, ஒரு சிலர் தான் ஜென்ட்ஸ் வீடியோஸ் பார்ப்பாங்க.
இல்ல, நான் ரெகுலராவே பார்ப்பேன் உங்க வீடியோ.
ஆனால் நான் அதாவது வீடியோக்காக அவங்க சொல்லிங்க, வந்தோடனே சொல்லிட்டாங்க, மோரிங்கா நீங்கள் கிரேவி பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க இன்னைக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் காயத்ரி.
எங்களுக்கும் ரொம்ப thanks. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பிங்க உங்கள பார்த்தது.
சரி, ஓகே. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
Thanks.
காயத்ரியும் மாப்பிள்ளையும் ஆஸ்திரேலியாவிலேருந்து காயத்ரியோட தம்பி கல்யாணத்துக்காக வந்துட்டு 1 மந்த்தாக அவங்க தங்கச்சி வீடு சொந்த பந்தங்களோடு இருந்துட்டு அடுத்த நாள் வந்து கிளம்புற டேங்க. அதுவே அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சுங்கிறது அவங்க பேச்சிலேருந்தே புரிஞ்சிச்சு. காயத்ரி வீட்டுக்காரரை நான் கல்யாணத்தன்னைக்கு பார்த்தது தாங்க. இன்றைக்கி பார்க்குறேன், அவ்வளோ நல்லா அன்போடு பேசினாங்க. அம்மா நீங்கள் ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னுக்கு வாங்க, நாங்கள் டிக்கெட் போட்டு உங்களை அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு ரொம்ப அன்போடு சொன்னாங்க. அவங்க 2 பேரும் எங்கள் வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த சந்தோஷமான நிகழ்வுகளை தான் உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. புதினா கதம்ப சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. புதினா வந்து 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கிட்டேன். பூண்டு 4 பல், கருவேப்பிலை தேவைக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மல்லி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாங்க. 2 தக்காளி, காஞ்ச மிளகாய் தேவைக்கு, தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. புளி ரொம்ப குறைவான அளவு சேர்த்தா போதும். அப்புறம் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வர கொத்தமல்லி, வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய், உப்பு தேவைக்கு. இதெல்லாம் தான் இந்த சட்னிக்கு தேவைங்க. இப்போ நம்ம வதக்கிடலாம்.
இப்போ ஒரு வாணலியில் சட்னி வதக்க தேவையான அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு லேசாக சவந்து வரும்போது அதே அளவுக்கு உளுத்தம்பருப்பும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுமே சேர்த்து இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு இதுவும் ரெண்டும் லேசாக செவந்து வரும்போது இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாங்க. காஞ்ச மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் புசுன்னு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு 4 பல் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. புளியையும் இதுலேயே சேர்த்து வதக்கிறதால நல்லா அரைபட்டுரும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ தக்காளி 2 தக்காளி இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த கலவையிலேயே நம்ம தேவையான உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிருங்க. அதனால் நான் சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேங்க. நல்லா அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக வர கொத்தமல்லி சும்மா ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு, வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் நாம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னி ஒரு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. கலராக இருந்தால் தான் குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அதனால் நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இப்போ அந்த கொத்தமல்லி புதினா ஒரு நிமிஷம் வதங்கின உடனே தேங்காய் துருவலும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த வாணலி சூட்லேயே அந்த தேங்காய் துருவல் வதங்கினா போதுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சுன்னா நம்ம வந்து சட்னி அரைச்சிடலாம். நல்லா ஆறின உடனே இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இந்த சட்னி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் புதினா சட்னி அரைச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இதே சட்னி கண்டிப்பாக திரும்பவும் கேட்பாங்க. ஏன்னா எங்கள் குட்டிமா வந்து ஒரு நாள் வேண்டான்னு சொன்னாங்க. நீ ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டு பாரு பாப்பா, இட்லிக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அடிக்கடி இந்த சட்னி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸோட இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது இட்லி, தோசை, கோதுமை தோசை, ராகி தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.